குட் மார்னிங், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சூப்பரான vlog. இன்னைக்கு என்ன டே அப்படின்னா, எங்களுக்கு இன்னைக்கு ஆனிவர்சரி. திருமணமாகி கல்யாணமாகி கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது வெட்டிங் டேவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாரும் எங்களுக்கு வந்து பிளஸ் பண்ணுங்க. இன்னைக்கு எங்களோட ஆனிவர்சரி. ஆக்சுவலாக அவர் கேமரா பிடிக்கிறாரு, அதனால நான் மட்டும் தான் பேச முடியும்.
கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்துடுவேன்.
எங்க ஆமா, அம்பரீஷ் குட்டி எங்க வெளில ரெடி பண்ணிட்டு இருக்கேன். என் தம்பி ரெடி பண்றான். அவன் வந்தவொடனே எங்க ரெண்டு பேரையும் ஒன்னா நிக்க வச்சு போட்டோ எடுப்பாரு.
ஆமாம்,
இதுதான் என்னோட anniversary saree. Anniversary அன்னைக்கு ஷாப்பிங் போனோம் இல்லைங்களா, அதுல வந்து என்னோட saree மட்டும் நான் பிளவுஸ் ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னேன்ல, அதுதான் இந்த saree. Plus இன்னொரு saree, நான் ரெண்டு saree வாங்கினேன். இது ஒரு saree, ஜூம்ல காமிக்காதீங்கப்பா, மூஞ்ச வேண்டாம்ப்பா. அதுல இது ஒரு saree, இன்னொரு saree. ஆக்சுவலா ரெண்டே நாள் தான், ரெண்டு நாளே எனக்கு சூப்பரா பிளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்க. எப்படி இருக்கு என்னோட பிளவுஸ் டிசைன் சொல்லுங்க.
டிஃப்ரெண்டாக இருக்கு. என்ன கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் மாதிரி இருக்குது லைட்டா.
ஐயோ அப்படியா இருக்கு. இது ஒரு பார்ட்டி வியர் கலெக்ஷனுங்க. என்ன ஒண்ணு, நம்ம கொஞ்சம் இப்படி இருக்கிறதால என்ன வியர் பண்ணாலும் ஒரே மாதிரியே தெரியுது. கூடிய சீக்கிரம் ஸ்லிம் ஆகணும்னு ஆசைப்படுறேன். பட் அந்த டயட்லாம் நமக்கு செட்டே ஆகாது. ஒரு ரெண்டு நாள் இருக்கும். யூடியூப்ல சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி ஒரு ரெண்டு நாள் இருப்பேன். வாங்க தங்கக்குட்டி, வாங்க வாங்க.
வந்துட்டாரு அம்பரீஷ். இங்க பாருங்க அம்பரீஷோட அவுட்ஃபிட்டை பாருங்க.
இப்பதான் தூங்கி எழுந்தாரு. நாளைக்கு அவருக்கு
ஹேய், இங்க வா.
நாளைக்கு அவருக்கு நாளைக்கு அவருக்கு dance program final stage performance இருக்கு. அதனால கொஞ்சம் நல்லா தூங்கட்டும். நாளைக்கு செவன் ஓ கிளாக் அவன் போகணும் அப்படிங்கறதுனால இன்னைக்கு நல்லா தூங்கட்டும் அப்படின்னு எழுப்பல.
ஆமா
அதனாலதான் இப்போ லேட்டா எழுந்து குளிச்சுட்டு வந்திருக்காருல்ல.
ஆமா,
சொல்ல குட்டிடா அது. இன்னைக்கு அம்மா டாடிக்கு என்ன தெரியுமா?
ம்
இன்னைக்கு அம்மா டாடிக்கு என்ன சொல்லு
தெரில அவனுக்கு தெரியாது அவனுக்கு
தெரியாது அவனுக்கு. வெட்டிங் anniversary. ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்ல நாங்க ரெண்டு பேரும், அந்த நாள் இன்னைக்கு.
ஆனிவர்சரி. ஆமா, நீ காணா போயிட்டியா? அங்கே தான் உன்னை விட்டுட்டு போயிட்டோம்.
என்னோட இன்னைக்கு அவுட்ஃபிட். அப்புறம் இந்த நெக்ஸ்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து சித்தாரா ரெண்டல் ஜுவல்லரி. இவங்க வந்து பெருங்களத்தூர்ல ஒரு ஷாப் வச்சிருக்காங்க, ரெண்டல் ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்காங்க. இவங்க கிட்ட வந்து நீங்க பிரைடல் கலெக்ஷன்ஸ், அது மட்டும் இல்லாம நம்ம சிம்பிளா வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இவங்க கிட்ட வந்து ரெண்டலுக்கு அவைலபிளா இருக்கு. ரொம்ப சேஃபா பேக் பண்ணி ரொம்ப அழகா அனுப்பியிருந்தாங்கல்ல, நமக்கே ரொம்ப அழகா கொரியர் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அந்த பபிள்ஸ் கவர்லாம் போட்டு டேமேஜ் ஆகாமல் சேஃபாக பண்ணியிருந்தாங்க.
ஆமா, ரொம்ப சேஃப்டியா பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு யாராவது ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஏதாவது ரெண்டல் ஜுவல்லரி வாங்கணும், அதாவது சிம்பிளா வாங்கணும், ரெண்டல் ஜுவல்லரின்னு போனாலே ரொம்ப கிராண்டான டிசைன் தான் நமக்கு கிடைக்கும்.
ஆமாம், அதுவும் நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி ரெண்ட் வாங்குறது பெஸ்ட்டு.
ம் ஆமா, நம்ம வந்து சிம்பிளா எனக்கு ஜுவல் இருந்தா போதும், ரெண்டல் ஜுவல்லரி எடுத்துக்கிறேன் அப்படின்னா அப்படின்னா இவங்க பேஜ்ல வந்து இவங்களோட நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க அவங்க பேஜும் இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம போயிட்டு லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் டிஃபன் சாப்பிடல, கோவிலுக்கு கிளம்பிட்டோம்.
ஆமாம்
மார்னிங் டிஃபன் வேணாம் அப்படின்னு வேண்டாம் ஸ்கிப் பண்ணிடலாம், இல்லை வெளில சாப்பிட்டுக்கலாம்னு பிளான் இருந்துச்சு. அப்புறம் இவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, வெளில போயிட்டு நமக்கு ஹோட்டல்லேயே வடகறி வாங்கிட்டு வந்துட்டாரு. அதனால நம்ம வீட்டில் இட்லி மட்டும் ஊற்றி வச்சிருக்கோம்.
ஆமாம், ஓகே,
டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒழுங்கா சாப்பிடணும்னா டிஃபன் சாப்பிட்டுட்டு சீக்கிரமா கோயிலுக்கு போறோம்.
கோயிலுக்கு போகணும் சீக்கிரமாக சாப்பிட்டு.
கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்கிறது தெரியல. கோயிலுக்கு போயிட்டு வந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க, எனக்குமே தெரியல.
ஆமாம், அதுக்காக வாங்க வாங்க வீடியோக்குள்ள வாங்க. சகல சர்ப்ரைஸ் தான், வாங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
ஸ்வீட் எடு கொண்டாடு.
ஸ்வீட்டை கூட ஹோட்டல்லே வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் வாய் உங்களுக்கு தான்.
ஃபஸ்ட்டு எனக்கா?
ஹாப்பி ஆனிவர்சரி. என்ன மூணு ஜூம்ல எடுக்காதீங்க. Happy anniversary. அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
Thank you, happy anniversary உங்களுக்கும்.
அம்பரீஷ்
அம்பரீஷ் வாங்கிக்கோ.
ஐயோ
கீழே வந்துச்சு, கீழே வந்துச்சு. சரி சரி
அவன் வாயே வேகமா திறக்க மாட்டான்.
சரிப்பா. ரொம்ப வெக்கப்படாதாடா, பொண்ணு தருவாங்கன்னு பயப்படுறான். யாராவது நீங்கள் பொண்ணை பார்த்து பொண்ணுங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா.
சரி போயிட்டு நம்ம இட்லி சாப்பிடலாமா?
ஆமாம், டைம் ஆகுது, வாங்க சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பலாம்.
வா. இட்லி கடையில வாங்கிட்டு வந்த வடகரி இட்லி எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. ஏன்னா நேற்று தான் நான் மாவு அரைச்சேன். எப்பவுமே மாவு அரைச்சதுல இருந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு நம்ம வீட்டில் இட்லி சாஃப்டா இருக்கும். அப்புறம் வந்து அந்த அடிமாவு வந்ததுக்கு அப்புறம் தோசையா ஊற்றிடுவாங்க.
தோசையாக மாற்றிடும்.
இட்லி எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. இட்லிக்கு மெஷர்மெண்ட் நிறைய பேர் இன்னமும் வந்து நம்ம கமெண்ட்ல வந்துகிட்டே இருக்கு. இட்லிக்கு ஏதாவது இட்லிக்கு வந்து நம்ம சைடிஷ் ரெசிபி வீடியோ போட்டோம்னா அக்கா இட்லிக்கு மெஷர்மெண்ட் சொல்லுங்க மெஷர்மெண்ட் சொல்லுங்கன்னு அதை நம்ம யூடியூப் ஷார்ட்ஸ்லயுமே அப்லோட் பண்ணியிருக்கோம், லாங் வீடியோலயுமே போட்டிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபோர் இஸ்ட் ஒன் தாங்க கரெக்டா இருக்கும். அதாவது நாலு பங்கு அரிசி அப்படின்னா ஒரு பங்கு உளுந்து, ஒரு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். இதுதாங்க கரெக்டான ரேஷியோ. சில பேர் வந்து அஞ்சுக்கு ஒண்ணுலாம் சொல்றாங்க. அதெல்லாம் நானும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒருவேளை அவங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ தெரியலங்க. உண்மையாவே அந்த அஞ்சுக்கு ஒன்னெல்லாம் போட்டிங்கன்னா இட்லி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நீங்க நல்லா சாஃப்டா அந்த மாதிரி ஃப்ளஃபியா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஃபோருக்கு ஒன்று ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஓகேவா? சரி நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிடுக்கா என்னக்கா.
இன்னைக்கு எங்களுக்கு என்ன சொல்லுங்க?
கல்யாணம்
அது
அக்காக்கு எல்லாம் தெரியும், ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு இருப்பாங்க அக்கா.
காலைல தான் பார்த்தேன்.
தேங்க்யூப்பா.
அக்கா ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு இருப்பாங்க.
நீங்க கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மீனாக்கா சுகர் இருக்கு.
ஏமா
பொருளை கிளப்பிவிடு.
ம் இவங்க இங்க பாரு, என்னை விட்டுட்டு எனக்கு மருதாணி பிடிக்கும்னு தெரியும், என்னை விட்டுட்டு கை ஃபுல்லா மருதாணி வச்சு அதுவும் இன்னைக்கு பார்த்து வெறுப்பேத்துறாங்க.
ம் அப்படிலாம் எதுவும் இல்லை.
இது நியாயமே இல்லை. அதனால நான் என்ன தண்டனை கொடுத்துருக்கேன்னா, எங்க மருதாணி பறிச்சீங்களோ அங்கேயே பறிச்சுட்டு வந்து எனக்கு அரைச்சு கொடுத்துட்டு போங்க அப்படின்னு தண்டனை கொடுத்துருக்கேன்.
நான் எனக்குன்னு அரைச்சிருந்தா எடுத்துன்னு வந்து கொடுத்துருப்பேனே.
சரி சரி சரி, சும்மா
சரி சரி,
சரி
எடுத்துக்கோங்க, என்ன கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுக்கா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சரி, அவ போதும். ஹாப்பி anniversary.
Thank you thank you
அக்கா எனக்கு தராங்க.
thank you தங்கம். இவ்வளோ நேரம் யோசிச்சே இருந்தியா?
பாரு எல்லாரும் இல்ல இல்ல எல்லாரும் சொல்றதை பார்த்துட்டு வந்து சொல்றான், அவனே சொல்றான்.
இல்ல அவனுக்கு தெரியல, சரி என்னன்னு தெரியல தெரியல.
என்னன்னு தெரியல, நீதான் தெரியுது அவனுக்கு.
இப்பதான் தெரிஞ்சுதா? இப்பதான் தெரியுதா?
ம்
எல்லாரும் சொன்னோன்னே இப்பதான் ஞாபகம் வருதா? Thank you செல்லம், லவ் you.
நீங்க தான் எனக்கு கிஃப்ட்டு, அம்பரீஷ் தான் எனக்கு கிஃப்ட்டு.
சாப்பிடுவா. எனக்கு என்ன கிஃப்ட்? சரி, உன் பர்த்டேக்கு நாங்க எவ்வளவு பெரிய கேக் வாங்கணும், உனக்கு எவ்வளவு கிஃப்ட் பண்ணணும் பண்ணோம்.
ம்
நீங்க நீ எனக்கு ஒண்ணுமே பண்ணல, எங்களுக்கு எதுவுமே பண்ணல.
நான் போய் மருதாணி மட்டும்
ஆ சரி
அக்கா அக்கா சும்மா சொன்னேன், அப்புறமா போறீங்க.
இல்லை, நீங்க போகிறதுக்குள்ள நல்லா பிரச்சனை இல்லை.
அக்கா, அஞ்சு நிமிஷம் போய்டுவோம்க்கா.
இல்ல அவங்க கிட்ட சாவி கொடுத்துட்டு
இல்லை இல்லை, இங்கே தான் பக்கம் தான்.
சரி சரி.
தான் போவேன்.
ஒன்றுமே சாப்பிடாம இங்கே வந்து
இங்க வந்து அண்ணா டிஷ்யூ பேப்பர் இருக்குங்களா? டிஷ்யூ இருக்கா?
ஜூஸ் வாங்கி கொடுத்தாலும் குடிக்க மாட்டான்.
ஒரு ஜூஸை வாங்கிட்டு டிஷ்யூ பேப்பர் கேட்குறோம், கிளாஸ் கேட்குறோம்.
ஆமாம்,
அவரே பாவம், நீங்க கொடுக்குற ஒரு ஜூஸ்க்கு என்ன எவ்வளோ லாபம் வாங்குவீங்கன்னு கேட்பாரு. Thanks.
சாப்பிட குடி அம்பிஷே படுனே, எதுவுமே சாப்பிடல காலைல, இட்லியும் சாப்பிடல.
இந்தா. ஆமா டைம் ஆகுது.
ம் சீக்கிரம் குடிச்சிரு.
மணி இந்த ரோஜா இந்த மாலையை காமி.
ஐயோ,
போலாமா?
வச்சிரு. அக்கா என்ன படைப்பாங்க?
மாலை ஒண்டி தான் இதுனா அது வேணா தேங்காய் பழம் உடைக்கலாம். வேணாம், நீங்களே மாலை ஒண்டி
இல்ல வச்சு எடுத்துக்கலாம். துளசி மாலை துளசி மாலை.
இதுதான் சாமிக்கு போட்டு உங்க கழுத்திலே போடணும்.
சரி சரி,
எவ்வளோக்கா?
பூ வேணா தாயாருக்கு வாங்கிப்பாங்க.
எவ்வளோ எவ்வளோ மாலை எவ்வளோ?
ஒரு மாலை நூறு ரூபாய்.
போ, இப்படி முன்னாடி போயிடு
எப்படி கார் டேய்?
போ.
இரு இரு, காரு காரு இரு.
எல்லாரும் கோயில்ல இருந்தே வெளில வராங்க, நம்ம இப்பதான் உள்ள போறோம்.
ஆமாம், கூட்டமாக இருக்கு, நல்லா கூட்டம் கோயில் வேற.
சனிக்கிழமைல
ஆமாம். சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள.
சாமியை பார்த்துட்டோம் நல்லபடியா.
ஆமாம்,
ஆனா பய கூட்டம் உள்ள கேமராவே அலோடு இல்ல, சாமியெல்லாம் எடுக்க முடியாது.
அலோடு இல்லை. ஆ ஆ போட்டுக்க போட்டுக்கோ.
டாடி வாட்ச் போட்டிருக்கேன்.
பெருமாளுக்கு வச்சு கொடுத்த மாலை இதை நம்ம எடுத்துட்டு போய் வீட்டுல கம் கட்டணும்.
காருக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று. காருக்கு ஒன்று, வீட்டுக்கு ஒன்று.
நம்ம என்னோட பர்த்டேக்கும் இங்கே தான் வந்தோம், அம்பரீஷ் பர்த்டேக்கும் இங்கே தான் வந்தோம், கல்யாண நாளுக்கும் இங்கே தான் வரோம்.
ஆமாம்
ஏன்னா நமக்கு இங்கே பக்கத்துலேயே இருக்குல்ல.
ஆமாம். சாமி நல்லபடியாக பார்த்து எல்லா சாமி பார்த்தாச்சு. ஆண்டாள் பார்த்தாச்சு, ஆ பெருமாள் பார்த்தாச்சு,
ம் பெருமாள் பார்த்தாச்சு, எல்லாரையும் பார்த்துட்டு வந்து தாயார் ஆண்டாள் எல்லாமே ஒண்ணுதான்.
தாயாரை பார்த்தாச்சு. ஒன்று தான். எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போதான் கிள.
என் பையன் என்ன பிளஸ் பண்றான். பிளஸ் பண்ற தங்கம், பிளஸ் பண்ணுங்க அம்மாவை.
ஆமாம், அவன் பூ போடுவானா? ஏய்
நல்லா இருந்தம்மா சொல்லுங்க. லவ் யூ மா.
சரி போகலாமா? வா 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 போகலாம் வா. சரி போதும் வா வா.
ஐயோ,
போகவே இல்லையா? அம்பேசி குடிக்க போகிறப்ப சாப்பிட்றீங்களா? புளி சாதம் அது லட்டு முறுக்கு வேணாமா?
லட்டு முறுக்கு புளி சாதம் எல்லாமே விற்கிறாங்க அங்க பாரு.
எல்லாம் கேட்டாங்க. செம கூட்டம் நான் காட்டுறேன்.
நம்ம கிளம்பும் போது சாப்பிட்டுட்டோம், அதனால பசியே இல்லை, சுத்தமா பசி இல்லை.
நம்ம சாப்பிட்டு தான்
இல்லைன்னா எப்போ வந்தாலுமே இங்க புளி சாதம் சூப்பரா இருக்கும்.
புளி சாதம் நல்லாயிருக்கும், சக்கரை பொங்கல் நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கலை எதுவும். சரி ஓகே, கிளம்பலாமா? ம் போகலாம், வீட்டில் இருப்போம்.
போலாமா? வீட்டுல போய் பார்க்கலாம்.
நித்திய பெருமாளுக்கு ஃபேமஸான பூ நித்திய மல்லி. அதனால எப்பவுமே இந்த கோவிலுக்கு வந்தா இந்த பூ வாங்கி இந்த பூ வாங்கிட்டு போவோம். நல்லா இருக்கும். கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுமே ஒரு செம்ம சர்ப்ரைஸ். என்னடா இந்த கல்யாண நாளுக்கு யாருமே இல்லையே, பிளஸ் பண்றது கூட யாருமே இல்லையே அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம். சர்ப்ரைஸா சித்தப்பாவும் சித்தியும் ஊர்ல இருந்து வந்துட்டாங்க. சொல்லவே இல்லை.
வந்துட்டாங்க.
ஆக்சுவலா நேத்து வரைக்குமே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, வரதா வர வேணாமா, ஃபங்க்ஷனுக்கு வரலாமா வேணாமான்னு முடிவு பண்ண ஒரு கன்ஃபார்மே இல்ல. திடீர்னு போனும் பண்ணல. கரெக்டா கிட்ட கிளாம்பாக்கம் வந்துட்டு போன் பண்றாங்க. வந்துட்டோம். அப்படி ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
Surprise visit.
ஏன்னா இன்னைக்கு வெட்டிங் டே அது மாதிரி யாருமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணோம். வந்தது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சரி, அப்படியே கோயில்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா இங்க ஒரு பெரிய சர்ப்ரைஸ். இதை விட வேற என்ன பெரிய கிஃப்ட் வேணும் அப்படின்னு.
ஆமாம், முதல்ல சொல்லியிருந்தா லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கலாம். இது லஞ்சே ப்ரிப்பேர் பண்ணல.
ஆமா, நான் முன்னாடியே நாங்க கோயில் போறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், இன்னைக்கு வந்து லஞ்ச் எதுவுமே கிடையாது, வெளில போய் சாப்பிடணும் அப்படின்னு பிளான் வச்சிருந்தோம்.
ஆமாம்,
அப்புறம் அவங்களும் திடீர்னு ஆமா ஃபேமிலியா போயிட்டு இப்ப வெளில போயிட்டு சாப்பிட்டுட்டு வரலாம் வாங்க.
சரி, அப்படியே மொத்தமாக ஃபேமிலியாக போக போகிறேன் இப்போ. வாங்க போகலாமா?
போலாமே.
என்ன சொல்கிறாரு பாருங்க, வாங்க வாழ்த்துருங்க சொன்னா நான் ஏடிஎம் போனோம் ஜிபேல பண்ணிட்டோமா உங்களுக்குன்னு கேட்குறாரு.
எல்லாம் முடியாது.
என்ன பண்ணுறது உங்களை?
இல்ல இல்ல பிளஸ் பண்ணுங்க சித்தப்பா, சித்தப்பாவை பிளஸ் பண்ணுங்க. நாங்க சித்தப்பான்னு சொல்ல மாட்டோம், சின்ன நான் தான் சொல்லுவோம். நான் வீடியோக்காக சித்தப்பான்னு சொல்றேன்.
சரி. ஆ
வாங்க சின்ன பிளஸ் பண்ணுங்க அப்படின்றேன். நான் ஏடிஎம்ல அமௌண்ட் எடுத்துக்கல, ஜிபே பண்ணுவான்னு கேக்குறாரு. ஜிபே எல்லாம் வேணாம், பிளஸ் பண்ணாவே போதும் வாங்க. வாங்க வா, அப்படி வா, அப்படி வா, அப்படி.
இந்த போல் என்றும் நிரந்தரமாக தீர்காயுச சந்தோஷமாக இருக்கணும். வாழ்த்துக்கள்.
அம்பரீஷ் தான் இப்போ ஜாலி தான், ஒரே ஜாலி தான் அம்பரீஷ்க்கு இப்போ.
அம்பரீஷ், உங்களது அதோ இருக்கு பாரு. எது இதோ இருக்கு பாரு. அது
அம்பரீஷ் பெருசாக தான் இருப்பான், சின்னதாக இருக்க மாட்டான்.
அச்சச்சோ.
ம் எடுத்துக்கோ.
இது இது நீ எடுக்கணும். இதை எட ஃபுல்லாக ஃபுல்லாக எடு.
ம் ஆ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ஆ ஏய் காசு பணம். ஏய்
இல்ல இது இது என்ன இது?
இருக்கட்டும்மா, அதை எடுத்து
சரி, எடுத்து உங்க காசுலாம் இல்லை.
வெட்டிங் anniversary ட்ரீட்டுக்கு.
நீ காமிடா அம்பரீஷ்.
அம்பரீஷ் அங்கே போய் கேமரா பண்ணி ஸ்ரீராம் பண்ணி சொல்லு, காசு பணம் துட்டு மணி அப்படி சொல்லு. அம்பரீஷ் ஸ்ரீராம் சொல்லு, வீடியோல வீடியோ சொல்லு.
ஏய், லக்கேஜ் எதாவது வராங்களோ?
இல்ல இல்ல லக்கேஜ்லாம் இல்ல.
அம்பரீஷ்
அது சாப்பிடு.
சூடு, அது சாப்பிட முடியாது அதனால இப்போ சூடா இருக்கு.
சூடு அது சாப்பிட முடியாது. அதனால இப்போ சூடா இருக்கு. தள்ளி தள்ளி இப்படி வா. தேவையில்லாத வேலை பண்ணக்கூடாது.
என்ன சொல்ற? இந்த பக்கம் போ.
ஆமாம்.
இப்படி போ, இப்படி போ, போயிட்டு வா, போ. மறுபடியும் வர போறியா? போயிட்டு போ. இந்த யோகா பண்ணுவாங்கல்ல, ஆக்சுவலா அந்த மாதிரி.
ம் செட்டப்.
நீ முதல்ல வைக்கிற இடம் சூஸ் பண்ணு, அப்புறம் நீ அதை
இல்ல இல்ல நான் வாங்கல, சும்மா என்ன பொறுத்த இது வந்து நான் யோகா பண்றேன்.
வாய் எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இதுதான் பிளர் அடிக்குது. ஆஹ் இது பிளர் அடிக்குது. இது வேணா இந்த இதுல போட்டா பளிச்சுன்னு இருக்கு, இதுல போட்டா லைட்டா தெரியுது. கடாயோட குவாலிட்டி பார்த்து வாங்குறத விட கிளாரிட்டி பார்த்து வாங்க வேண்டிய நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கேன்.
ஏன்னா வீடியோ
வீடியோ ஃபர்ஸ்ட்லாம் வந்து கடாய் குவாலிட்டியா இருக்கா, நல்லா குக் பண்றதுக்கு ஈஸியா இருக்கு, நல்லா இருக்குமா அப்படின்லாம் பார்த்து வாங்குவோம்.
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரெசன்டேஷன் கொடுக்க முடியுமான்னு பார்க்க வேண்டியதாக இருக்கு. இப்போ
அப்படி பார்த்து தான் வாங்குவோம். ஆனா இப்போ எப்படி தெரியுமா நான் பாத்திரம் வாங்குறேன், இது வந்து வீடியோக்கு நல்லா இருக்குமா, வீடியோக்கு ஃபோக்கஸ் எப்படி இருக்கும், இதுல வந்து காமிச்சா கிளாரிட்டி எப்படி இருக்கும், இப்படிதான் பாக்குறேன். பட் இதுல வந்து
லைட் லைட் மழை வச்சு பார்த்துன்னு வரோம்.
தெரியுது கிரீன் டீ கிரீன் டீ போடுறதான். அப்ப நமக்கு எவ்வளவு ப்ரோ இது ரேட்டே இல்ல. வந்ததுக்கு ஒரு கடாய் வாங்கியாச்சு.
வா வா அம்பரீஷ் வா.
தள்ளி போமா, தள்ளி போ, தள்ளி போ, ஓரம் போ, ஓரம் போ, வண்டி வருது, ஓரம் போ, ஓரம் போ, அங்க பாரு. கேண்டில் லைட் டின்னர்ல நம்ம ரெண்டு பேரும் இப்படி சேஸ் பண்ணி இப்படி குடிக்க கூடாது.
என்ன பண்ற? கேன்ல குடிக்கிறதா?
இது
சரி குடிக்கிறதா என்னன்னு தெரியல. அது ரொம்ப ஃப்ரெஷ் ஃப்ளவர் போடுற மாதிரி இருக்குது.
ஆக்சுவலா இது ஃப்ளவர் போடுறது தானேங்க.
கேண்டில் கேண்டில் ஓடுறோம்.
கேண்டில் கேண்டில் அழகா இருக்குல்ல கேண்டில் லைட் டின்னர். இதுல வந்து கேண்டில் ஏத்தி வச்சுட்டு நம்ம வந்து வீட்ல தோசை சுட்டு சட்னி வச்சு தோசை சுட்டு சட்னி வச்சு சாப்பிடணும்.
மொட்டை மாடியில் போயிட்டு மொட்டை மாடி பார்ட்டி தான்.
இதுல எல்லாம் கொளுத்தி வச்சுட்டு கரண்ட் ஆஃப் ஆயிரும்ல, அந்த டைம்ல வந்து இது ஏற்றி வச்சுட்டு தோசை சுட்டு இட்லி பொடி வச்சு சாப்பிடணும். அதுக்கு தான் யூஸ் ஆகும்.
டைனோசரு அம்பரீஷ் டைனோசர்.
விட்டா சாப்பிட்டு வந்துடும். சரி சரி சரி, வாங்கடா. அவருக்கு பிடிச்ச மாதிரி டைனோசர். anniversary celebration சூப்பராக போச்சு இன்னைக்கு. இன்னைக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேருக்கு ரீப்ளே பண்ணோம். சில பேர் ரீப்ளே எங்களால் பண்ண முடியல. எல்லாருக்கும் நாளைக்கு நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது ரீப்ளே பண்ணுறோம். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. யாரெல்லாம் விஷ் பண்ணீங்களோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மதியம் லஞ்சு முடிச்சுட்டு அப்படியே மாலுக்கு போயிட்டு சுற்றிட்டு அப்படியே ஜாலியாக எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு அம்பரீஷ் பாருங்க நல்லா தூங்கிட்டான் பாருங்க. நாளைக்கு காலைல அவனுக்கு டான்ஸ் காம்படிஷன் இருக்குது நாளைக்கு காலையில். அதனால் வந்து ஒரே காஃப் வேறு கொஞ்சம் லைட்டாக வரவும் சரி சொல்லிட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கேயும் டின்னர் கூட போகவே இல்லை. அந்த வீட்டில் வந்து ஆளுக்கு எல்லாரும் பால் குடிச்சிட்டு அப்படியே படுத்தாச்சு. அதான் அம்பரீஷ் படுத்துட்டான். இதோட இன்னைக்கு டே முடிஞ்சது. இதோட நாளைக்கு வந்து டான்ஸ் கிளாஸ்க்கு செவன் தேர்ட்டிக்கெலாம் அவன் போய் ஆகணும் காலைல மார்னிங்கு. அதனால் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் வேறு சூப்பராக டான்ஸ் ஆடாரு. அதுவும் நாளைக்கு நாளைக்கு விலாகில் பார்ப்பீங்க. இவ்வளோ தான் இந்த இன்னைக்கு ஒரு விலாக் இவ்வளோ தான். இதோட முடிஞ்சு போச்சு. எல்லோரும் விஷ் பண்ண எல்லாருக்கும் அகைன் ஒரு டைம் thanks சொல்லிக்கிறோம். வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். Bye, good night.